அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனாலே கிளீனிங் ஒர்க்கு பாதி பேர் வந்து செஞ்சுட்டு இருப்பீங்க. நாளைக்கு அமாவாசை வருது. ஆவணி மாதத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை. ஸோ இந்த அமாவாசைக்கு நீங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சில பேர் வந்து இன்னைக்கு வந்து விரதம் முதல் ஒரு நாள் விரதம்லாம் இருப்பீங்க, திவசம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறவங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்லபடியா முன்னோர்கள் ஆசையோட நல்லபடியா வந்து இந்த நாளை வந்து தொடங்குவோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம subscriber சகோதரி ஒருத்தங்க தொடர்ந்து நான் எந்த வீடியோ போட்டாலுமே அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3-4 வீடியோல அந்த comment வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. comment செக்ஷன்ல அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, பூஜை பண்றதை விட தியானம் பண்றது வந்து மேலானதுன்னு சொல்றாங்க சிஸ்டர். பூஜை பண்றதெல்லாம் வேஸ்ட்டு, அதை விட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தியானம் பண்ணாலே அந்த நிம்மதி வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இது வந்து சரியா? இதுக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து தியானம் வந்து பண்றேன் அப்படின்னா இல்லை, அது வந்து பண்ணலை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதாவது நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பண்ணி அந்த அனுபவத்தை நான் சொல்ல முடியாது. ஆனா கேள்வி ஞானத்தினாலையும் நம்ம படிச்சதை பத்தியும் எனக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு நான் வந்து சொல்றேன். இது சரியா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து இதை எடுத்துக்கலாம். இல்ல தவறு, இது வந்து வேண்டாம், இது வந்து எனக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னா நீங்க வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவுல நீங்க வந்து ரொம்ப வந்து நுணுக்கமா வந்து கேளுங்க. அப்பதான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய வந்து ஒரு தியானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன்ல ஒரு பெரிய வந்து PhD பண்ணாலாம் நான் கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா ஒரு வாழ்க்கையை ரன் பண்றதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்குள்ள சில கேள்விகளை கேட்டு கண்டுபிடிச்சி நான் வந்து எனக்குள்ள இருக்கிற கோபம், அந்த சில நேரங்கள்ல இருக்கக்கூடிய மத்தவங்க செய்யற தப்புக்கு நம்ம பண்ற நமக்கு நம்மளே கொடுத்துக்கிற தண்டனைகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வரேன். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மனசு இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸா வந்து இருக்கு. ஸோ சடனா சில சமயம் கோவம் வந்துடும். அது வந்து பழக்க தோஷத்துல வந்தாலுமே ஒரு காமா யோசிக்கும் போது வேணாம், இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு நான் வந்துட்டேன். ஸோ அந்த மெச்சூரிட்டி லெவல் நமக்கு வந்துருச்சு இல்லையா? சில பேருக்கு வந்து 60-70 வயசுல கூட வராத மெச்சூரிட்டி நமக்கு வந்து கடவுள் வந்து 35 வயசுலேயே கொடுத்துருக்காரு அப்படிங்கும் போது அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தியானம், தவம், இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க வந்து கேட்டது தியானத்தை பத்தி தான். நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். கண்ணை மூடிட்டு நம்ம போய் உட்காந்து பண்றது எல்லாமே வந்து தியானமோ இல்ல வந்து காட்டுல போய் உட்கார்றது எல்லாமே வந்து தவமோ கிடையாது. இது ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம பண்ற தியானம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நோக்கின தவமா நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம கடவுளை நோக்கி செய்யக்கூடிய தவத்தை வந்து நம்ம தியானத்து லிஸ்ட்ல ஏத்துக்க முடியாது. இது ரெண்டுக்கும் முதல்ல என்ன வேறுபாடு அப்படிங்கிறத பாத்திரலாம். தியானம் அப்படிங்கிறது நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கிறது. அதாவது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தியானம்ங்கிறது ஒவ்வொரு நாளுமே ஒரு சில மணி நேரங்கள், சில மணி துளிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக நம்ம செய்யற விஷயம். நிகழ்கால அந்த கடமைகளை நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாம எப்படி ரிலாக்ஸா கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதிகாலையில எழுந்துறது, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, நம்ம சூரியன் வந்து வரும்பொழுதே நம்ம வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு சூரியனை வந்து நமஸ்காரம் பண்றதுக்கு சில முறைகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடல்ல இருந்து மனசுல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் மன அழுத்தம் இல்லாமலும் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி யோகாசனம், சூரிய நமஸ்காரம் இந்த மாதிரி வந்து பண்ணாங்க. தியானங்களே வந்து பாத்தீங்கன்னா மூச்சு பயிற்சி தியானம்னு ஒண்ணு இருக்கு, மந்திர தியானம்னு ஒண்ணு இருக்கு. மந்திரங்கள் மூலமா விளக்கு ஒளி முன்னாடி உட்கார்ந்து சில மந்திரங்களை உச்சரித்து நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்துறது. அதே சமயத்துல அந்த மந்திரங்களுக்கான பவர் வந்து அந்த அதனுடைய பயன்கள் வந்து நமக்கு கிடைக்கணுங்கிற பட்சத்துல நம்ம அதை வந்து செய்வோம். மூச்சு தியானம் அப்படிங்கிறது மூச்சு பயிற்சி நம்மளுடைய உடல் வந்து சீரா இருக்கிறதுக்கும் மனசு வந்து ரொம்ப லேசா இருக்கிறதுக்கும் நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இதுதான் தியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப தவம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள போய் அமைதியா உட்கார்ந்துக்கிறது, எந்த ஒரு சூழ்நிலையும் அதாவது எந்த ஒரு விஷயமும் இல்லாத ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு நோக்கத்திற்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவத்தை வந்து மேற்கொள்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவம் அப்படின்னு சொல்றது. அதாவது நம்ம நோக்கம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான நம்மளுடைய மனசுல இருக்க ஆசைகள் எல்லாத்தையும் துறந்துட்டு அதுக்காக மட்டுமே அதை பத்தி மட்டுமே நினைச்சு நம்ம வந்து ஒரு தவம் பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவம் அப்படின்னு சொல்றது. இது நம்ம புராண கதைகளை நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அரக்கர்களை வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து ஒவ்வொரு அவதாரம் எடுத்து அழிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் எப்படி வந்திருப்பாங்கன்னா ஒரு தவம் மூலமா ஒரு வரங்களை வாங்கி அது மூலமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் கடவுளை விட பெரிய ஆள் அப்படிங்கிற மமதையில வந்து செய்யும் பொழுது கொடுத்த வரம் கொடுத்த அந்த கடவுளே வந்து பாத்தீங்கன்னா அதை அவங்கள வந்து அழிக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தவத்துல வந்து நம்ம பார்த்திருப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ராவணன் வந்து தவம் பண்ணி தான் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணி தான் அவர் வந்து யாராலையும் நம்ம வந்து அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து வாங்கினார். அதே மாதிரி சூரனை வந்து அழிச்ச நம்ம திருச்செந்தூர் முருகனை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்படி வரம் வாங்கி சிவபெருமான்ட்ட வரம் வாங்கி அதுக்கப்புறம் அவராலேயே அழிக்க முடியாம தான் நம்மளுடைய நெற்றிக்கண்ணில இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா முருகனை கொண்டு வந்து அந்த சூர சம்ஹாரனை வந்து சம்ஹாரம் பண்ணார். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தவத்தின் மூலமா நம்ம வந்து பெற முடியும். அதாவது மரணத்தையே கூட நம்ம வந்து வேணாம், எனக்கு மரணம் கூட கொடுக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு தவம் பண்ண விஷயங்கள் எல்லாமே நம்ம புராணத்திலையும் இருக்கு, இதிகாசங்கள்ல இருக்கு. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவம். அதனால தியானம் வேற தவம் வேற அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தியானம் வந்து எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டா அதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதையும் பாத்துக்கணும். நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உணர்ச்சி பூர்வமான விஷயங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு ரொம்ப வந்து நம்ம மனசு வந்து இடம் கொடுக்குது அப்படின்னா அவங்களால வந்து அதை கட்டுப்படுத்தி நம்ம பண்ணும்போது சில நேரங்கள்ல எதிர்மறையான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா ஒரு நல்ல வந்து தியானம் சொல்லி கொடுக்கிற அந்த பயிற்சியாளரை வந்து முதல் சந்திக்கணும். அவங்க மூலியமா நம்மளோட மனசு வந்து எந்த லெவல்ல இருக்கு, நம்ம மனசு வந்து எதை சார்ந்து வந்து வசியப்படுது, எதை சார்ந்து நம்ம மனசு வந்து வருத்தப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமா அவங்க வந்து ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க நல்ல தியான பயிற்சியாளரா இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு மனநல மருத்துவரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம எதுக்காக தியானம் பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது மனசு வந்து அலைப்பாயக்கூடாது, நம்ம வந்து அதுல இருந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம மனசை வந்து ரிலாக்ஸா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மருத்துவ ஆலோசகரை வந்து நம்ம அணுகி என்னுடைய மைண்ட்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கு, நெகட்டிவான தாட்ஸ் நிறைய வருது, இதுக்கு நான் வந்து தியானம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் மெடிடேஷன் எடுத்துக்கலாமான்னு சொல்லி நம்ம ஒரு ஆலோசனை கேட்கறத ஒன்றும் தப்பு கிடையாது. மனநல மருத்துவர் போய் பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம் கிடையாது. மனசை சரி பண்றதுக்காக, எப்படி உடம்பு சரி பண்ணா டாக்டரை போய் பார்ப்போமோ அந்த மாதிரி மனசை வந்து சரி பண்றதுக்காக தான் இந்த விஷயம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அதாவது தியானம் வேற, அதே மாதிரி தவம் வேற. இந்த தவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை வந்து மேம்படுத்த, ஆன்மீகத்தோட அந்த தாட்ஸை வந்து நமக்கு வந்து அந்த எண்ணத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காக விரதங்கள் மேற்கொள்றது, கடுமையான வந்து விஷயங்கள்லாம் செய்வாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை நிறைய பேர் இப்ப வீடியோல போட்டுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா. அதுல எத்தனை நாள் சொல்லுவாங்கன்னா 21 நாள், 48 நாள், இல்ல 9 நாள் அந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்குவாங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒத்தப்படையில இல்ல வந்து ஒரு மண்டலம் அப்படிங்கும் போது எடுத்துக்கும் பொழுது அந்த காலகட்டத்துக்குள்ள எனக்கு அந்த விஷயம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசைவம் 48 நாள் சாப்பிடாம, அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை மட்டும் சில பேர் சாப்பிட்டுக்கிட்டு, அதே மாதிரி விளக்கு வந்து ஏத்தி டெய்லியும் பூஜை பண்ணிக்கிட்டு அந்த 48 நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேத்துற விஷயங்கள் வந்து பண்றது எல்லாராலையும் முடியுமான்னு கேட்டா முடியாது இல்லையா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தவம். இந்த தியானத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து காலையில எந்திரிக்கிறோம், ரிலாக்ஸா ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி நம்ம வந்து தியானம் வந்து பண்றோம் அப்படிங்கிறது பண்ணலாம். ஆனா அதுவுமே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா தியானம் பண்ணும்பொழுது எதிர்மறையான சிந்தனைகளுக்குள்ள ரொம்ப வந்து போச்சு அப்படின்னா அது நமக்கு இன்னும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க உங்களுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் எது பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு என்னுடைய சஜஷன் நான் சொல்றேன், நீங்க அதுக்கப்புறம் உங்க சஜஷனை comment ல சொல்லுங்க. தியானமும் பண்ணலாம், தவமும் பண்ணலாம், எது வேணா பண்ணலாம். ஆனா இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மனசு சம்பந்தப்பட்டது. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பயிற்சி தான். நம்ம உடலும் மனசும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள் நம்ம பண்றோம். சோ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம மனசுகிட்ட பேசணும். மனசை வந்து பேசி அது என்ன மாதிரி சொல்லுது, என்ன மாதிரி விஷயங்கள் செய்யுது நீங்க முதல் உத்து கவனிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு பயிற்சியாளரை போய் பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. இந்த தவம் பண்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாராலையும் வந்து காட்டுக்குள்ள போய் உட்காந்து தவம்லாம் பண்ண முடியாது. நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விரதங்கள். இப்ப வந்து 48 நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்டலம் வந்து சபரிமலைக்கு மாலை போடுறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு உறுதிமொழி எடுப்பாங்கன்னா, அதாவது அவங்களுக்கு ஒரு பழக்க வழக்கம், புகைப்பிடித்தல் இல்ல வந்து மது அருந்தல் பழக்கம் இருந்தா கூட அந்த மாலை போடும்போது அவங்க வந்து அதை பண்ண மாட்டாங்க. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பங்களை வந்து கட்டுப்படுத்தி இந்த 48 நாள் நான் உனக்காக வந்து இதை செய்வேன், நான் வந்து என்னோட வேண்டுதலை வந்து நீ நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நோக்கத்திற்காக நம்ம பண்றோம் பாத்தீங்களா. அதுதான் வந்து தவம். தியானம்ங்கிறது நம்மளுடைய மனசும் உடம்பும் ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக. சோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு நான் சொல்லியிருக்கேன். இதுல எதுவும் தவறா இருந்தா அதை வந்து நீங்க இதை இப்படி நீங்க சொல்லலாம், இதுக்கு வந்து இந்த விளக்கம் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா comment ல வந்து சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சோ எனக்கு இருக்கிற வயசுக்கும் என்னுடைய அனுபவத்துக்கும் நான் வந்து இதை share பண்றேன். ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க ரொம்ப நாளா அந்த சகோதரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஸோ நம்ம சேனலை subscribe பண்ணி அவங்க பாக்குறாங்க, அவங்க நேரத்தை ஒதுக்கி பாக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு நான் வந்து இந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. சகோதரி, உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு வந்து இதுல தெளிவான விளக்கம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா comment ல வந்து சொல்லுங்க. அதே மாதிரி பூஜை பண்றதை விட தியானம் பண்றது சிறந்ததா அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து ஆன்மீகத்துல உள்ள போக போக தான் அந்த தியான நிலை அப்படிங்கிற நிலைமையை நமக்கு வந்து யோசிக்க தோணும், நமக்கு வர தோணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜை பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம மனசை நம்மளை அறியாமலே சில விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பக்குவத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டுல வந்து சண்டை நடந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைப்போம்னா, பூஜை பண்ணும்போது சண்டை வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையை நிப்பாட்டாம அடுத்த லெவலுக்கு அந்த பூஜை நடக்கிறதுனால என்ன சண்டை வருது, ஏன் வந்து நம்ம வீட்டுல சண்டை வருது நம்ம அனலைஸ் பண்ணி எதனால பிரச்சனை வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவை தவறு பண்ணாம இருக்கோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து அடுத்த நிலைமைக்கு நம்ம போறது. சோ எனக்குமே இந்த பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. ஆரம்ப காலகட்டத்துல நான் பூஜை பண்ணும்போது நிறைய பிரச்சனை வரும். சந்தோஷமா பூஜை பண்ணுவேன், சாயங்காலம் ஆனா சண்டை வந்துடும். சோ ஏன்டா இந்த பூஜை எல்லாம் பண்றோம்னு நானும் நினைச்சிருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா விடாம நான் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தவம் மாதிரி நான் பண்ண ஆரம்பிச்சனால அந்த நோக்கம் வந்து எனக்கு நிறைவேறிடுச்சு. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தியானமோ தவமோ நம்ம ஆன்மீகத்து மூலமா தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.